அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்துட்டு இருப்பது அன்பு டெக் தமிழ். என்னுடைய பெயர் அன்பழகன். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, jio பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய்க்கு டூ ஜிபி டேட்டா தரேன்னு சொல்லியிருக்காங்க ஒரு நாளைக்கு. அதனுடைய வேலிடிட்டியை பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோரு டேஸ், அதாவது ஐம்பத்தோரு நாள் தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோ முழுசாக பாருங்கள், அப்போ தான் நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணலாம், கீழே இருக்கிற ரெட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா ஐபிஎல் மேட்ச்சு போய்கிட்டுருக்கு. ஸோ அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட் சீசனுன்ட்டு jio வந்து ஆஃபர் விட்டுருக்காங்க. இரநூத்தி ஐம்பத்தோரு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணிங்கன்னா நூற்றி ரெண்டு நூற்றி ரெண்டு ஜிபி ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிபி, மொத்தம் ஐம்பத்தோரு நாள் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். ஸோ அதனுடைய வேலிடிட்டி ஐம்பத்தோரு நாள். நீங்கள் யாரும் ரீசார்ஜ் பண்ணலாம், அதை ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. உங்கள் பிளான் இப்போ முடி முடிய போகுதுன்னா அதுவும் நீங்கள் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ஆல்ரெடி ரீசார்ஜ் பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல, மறுபடியும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன் மந்த்தில் முடிஞ்சிடும். ஸோ ஒன் மந்த்துக்குள்ளே நீங்கள் எப்படியாவது ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆஃபர் வந்து சூப்பராக இருக்குது, நானும் ரீசார்ஜ் பண்ணலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்றது கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். கிரிக்கெட் எந்த அப்ளிகேஷனில் பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா ஹாட் ஸ்டாரில் பார்க்கலாம், அப்புறம் jio டிவியில் பார்க்கலாம். ஸோ இந்த ரெண்டு அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டாவும் கம்மியாகும். அதனால தான் jio பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜிபி டேட்டா தரேன்னு சொல்லியிருக்காங்க இந்த ஆஃபர். ஸோ இந்த ஆஃபர் ரொம்ப சூப்பராக இருக்குது, நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.